அண்ணே வணக்கண்ணே, என் பேர் செல்வேந்திரன். நான் வந்து பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருக்கேன். ஒரு பல கம்பெனியில் வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். விதை, பூச்சி மருந்து, ஃபெர்டிலைசரு எல்லாத்துலேயுமே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதாவது மக்கள்கிட்ட நானே கொண்டு போய் செலுத்துறதுக்காக வேண்டி நான் ஒரு சின்ன கடை ஒரு 2 வருஷமாக வச்சுருக்கேன். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராசிங்காபுரத்தில் இருக்குது. அதாவது தேனி மாவட்டம் போடி தாலுகாவில் இருக்குது. வெற்றிவேல் அக்ரோ சர்வீஸ் ராசிங்காபுரம். நம்ம வந்து ஃபார்மர்கிட்ட போய் ஃபீல்டை பார்த்துட்டு வந்து தான் நம்ம மருந்தை கொடுக்குறோம். அப்போ தான் நம்மகிட்ட வந்து வாங்குறாங்க. அதாவது என்கொயரி பொருளாக தான் நம்ம பல்வேறு கம்பெனியை வந்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா காய்கறி வெஜிடபிள் தான் அதிகமாக போடுவாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அவரை, கத்திரி, பச்சை மிளகா, தட்டைப்பயிறு இதுதான் அதிகமாக போடுவாங்க. அதில் வந்து எதனாலும் ஒரு பிரச்சனை, டெய்லி எதனாலும் பிரச்சனை வரும். பூச்சி தொந்தரவு வரும், நோய் தொந்தரவு வரும், காய் பெருக்கலம்பாங்க, கலர் இல்லம்பாங்க, சைனிங் இல்லம்பாங்க, ஈல்டு கிடைக்கலம்பாங்க. பல்வேறு பிரச்சனை இருக்குது. என்கிட்ட இருக்கோ இல்லையோ, அது பூச்சி மருந்தோ உரமோ என்கிட்ட இருக்கோ இல்லையோ, எங்கே இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்து அந்த ஃபார்மருக்கு வந்து கரெக்டான சொல்யூஷனை கொடுக்க போய் தான் நம்ம கடையை தேடி வர்றாங்க. அவங்களுக்கும் திருப்தியாக இருக்குது, அவங்களும் வளர்றாங்க, நாமளும் வளர்றோம். அப்படி தான் கொடுக்கணும்னு எனக்கு ஒரு நோக்கம் வந்துச்சு. அதனால தான் Farmmetrix நிறுவனத்தை பற்றி எனக்கு தெரிய வந்துச்சு. அந்த கம்பெனிக்காரங்கிட்ட நான் கூப்பிட்டு பேசும்போது இந்தந்த பொருள் கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது தான் கால்சி பவர், ஸ்டெம் அல்கே, ஸ்டேபிள் 21, காலிடெக்கு, அமிபால்கே, பில்கிரினு நிறையா எடுத்திருக்கேன். நிறையா எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கால்சி பவர்னு ஒரு ப்ராடக்ட் எடுத்து பண்ணேன். ஆனால் அதை பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் சிஎன் பண்ணுறதுலேயே பவுடராக பண்ணியிருக்கேன், குருணையாக பண்ணியிருக்கேன், ஏகப்பட்ட கம்பெனியில் எடுத்து பண்ணியிருக்கேன். ஆனால் Farmmetrix கம்பெனியில் வந்து கால்சி பவர் எடுத்து பண்ணும்போது துவரப்பருப்பு மாதிரி இருக்குன்னு ஃபார்மரே சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன ஒரு வேலை பார்க்க போகுதுன்னு நான் நினச்சேன். ஆனால் நம்ம கேஷுவலாக யூஸ் பண்ணுற கால்சி சிஎனுக்கும் இதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. முதல்ல ஃபார்மர் கேட்டாங்க, நானே கொடுத்துட்டேன். அதுக்கடுத்து வந்து கத்திரிக்காய்க்கு கொடுத்தேன் நான். பிஞ்சு கொட்டுறது, காய் பிடிக்கிறது, காய் கலரு, சைனிங்கு, அதே மாதிரி இலை வந்து நல்ல கிரீனஸ் கிடச்சிச்சு. அவங்களே கொஞ்சம் ஒரு 10 பேரை பர்டிகுலராக கூப்பிட்டு வந்தாங்க. ஏன்னா இது நல்லா இருக்குது. அதாவது சிஎன் சாதாரண சிஎன் மாதிரி இது கிடையாது. பர்சன்டேஜும் கூடுதல், ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி மைக்ரோ நியூட்ரன்ட்டு அதில் ஆர்டர்லாம் இருக்குது. நல்லா இருக்குது. காய் சைனிங்கு நல்லா ஃபஸ்ட்டு தரமாக இருக்குது, நல்லா இருக்குது. அதே கம்பெனியில் அமிஃபால்கே, அதாவது நம்ம வந்து உரமானா நம்ம வந்து ட்ரிஞ்சிங்கில் கொடுப்போம், இல்லாட்டி செடி செடிக்கு எடுத்து வைப்போம். ஆனால் வந்து லிக்விடாகவே உரம் கொடுத்தாங்க. அதில் வந்து அமினோ ஆசிட் ப்ளஸ் வந்து பொட்டாசு கலந்துருந்துச்சு. நல்லா இருந்துச்சு ரிசல்ட்டு. அதே மாதிரி நம்ம வெஜிடபிள் கொடுக்கும்போது கத்திரிக்காய்க்கு தான் நல்லா இருந்துச்சு. காய் சைனிங்க்கு, ஃப்ளவரிங்க்கு, கிரீனஸுக்கு சூப்பராகவே இருந்துச்சு காய். அதே மாதிரி அந்த ப்ராடக்டை மொதல் கொடுக்கும்போது வந்து கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்குனாங்க. ஆனால் யூஸ் பண்ண பிறகு அவங்களே ஒரு 4 பேர்த்த கூட்டு வந்து அந்த டப்பா, இந்த டப்பா தான் எனக்கு வேணும், இதே தான் எனக்கு கொடுங்க, அதே மாதிரி எந்த பூச்சி மருந்து கூடயும் கொடுக்கலாம், நல்லா இருக்குது ரிசல்ட்டு. உரமே தண்ணி மருந்தாக வந்தனால அவங்களே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு சுமையாவே தெரியல ஃபார்மருக்கு வந்து அவங்களே ஈஸியாக வாங்கிட்டு போயிடுறாங்க. லிக்விட் உரங்கிறது புதிய வரவு.
விவசாயிகளுக்கு வந்து மூடை மூடையாக போடுறத விட லிக்விட் உரமே நல்லா இருக்கு, ரிசல்ட் நல்லா இருக்கு. கடைக்காரங்க நம்ம தான் வந்து புது டெக்னாலஜினால இந்த லிக்விட் உரத்தவே நம்ம வந்து ஃபார்மருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்கணும். லிக்விட் உரங்கிறது ஃபார்மர் வந்து நல்லாவே இருக்குன்றாங்க. கடைக்காரங்க நம்ம தான் வந்து ஃபார்மர்கிட்ட எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ண வைக்கணும். அவங்களே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாங்க. Farmmetrix உரங்களை பயன்படுத்துறதுனால விவசாயி வந்து புது புது விவசாயிகள் நம்மளை தேடி வர்றாங்க. விவசாயிகளுக்கும் பெனிஃபிட்டு, நம்மளுக்கும் பெனிஃபிட்டு. இந்த கம்பெனி பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஃபீல்டு சப்போர்ட்டு வந்து கம்பெனிக்காரங்க வந்து ஃபீல்டு பக்கம் வராங்க. நம்ம கூட சேர்ந்தேவும் நோய் மருந்து, நோயோ பூச்சி மருந்தோ வரணும், அந்த தாக்கத்தினால ரெண்டு பேரும் வந்து கலந்துக்கிட்டு ஃபார்மருக்கு வந்து நல்ல சொல்யூஷனாக நாங்கள் தந்துக்கிட்டு இருக்கோம். இந்த வியாபார வாய்ப்பை கொடுத்ததற்கு Farmmetrix நிறுவனத்திற்கு வெற்றிவேல் அக்ரோ சார்பாக நன்றி.